நோயோ தக்க காரணமோ இல்லாமல் ரமலானில் ஒரு நாள் நோன்பை விட்டு விட்டால் காலமெல்லாம் நோன்பு நோற்றாலும் அதற்கு ஈடாகாது என்ற கருத்தில் திர்மிதியில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, மன் அஃப்தர யௌமன் மின் ரமதான மின் கைரி ருக்ஸத்தின் வலா மரதின் லம் யக்தி அன்ஹு ஸௌமுத் தஹரி குல்லிஹி வ இன் சாமஹு. நோயோ தக்க காரணமோ இல்லாமல் ரமலானில் ஒரு நாள் நோன்பை ஒருவர் விடுவாரே ஆனால் அதற்கு பகரமாக காலமெல்லாம் நோன்பு நோற்றாலும் அதற்கு ஈடாகாது என்ற கருத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு திருமதியில எழுநூற்றி இருபத்தி மூன்றாம் இலக்கத்தில். இந்த ஹதீஸ் வந்து திருமதியில மட்டும் இல்லாமல் நசாய் இமாமுடைய குப்ரா, இப்னு மாஜா, முஸ்னத் அஹமது, புகாரியில் கூட இதுக்கு ஹதீஸ் நம்பர் இருக்காது. இமாம் புகாரி அவங்க வந்துட்டு அறிவிப்பாளர் தொடர் இல்லாமல் தலைப்பு போல் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இந்த ஹதீஸை வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ இத்தனை இடங்கள்ல இந்த ஹதீஸ் வந்துட்டு பதிவாகி இருக்கு. ஆனால் இதில் வந்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா, முத்தவ்விஸ் என்ற ஒரு அறிவிப்பாளர் இதில் இடம் பெறார். இவர் வந்துட்டு ஒரு யாருன்னு அறியப்படாதவர். இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி வந்து தங்கள் நூ நூலான தக்ரீபில் வந்துட்டு இவரை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இவர் வந்துட்டு மஜ்ஹூல், இவர் வந்து யாருன்னு அறியப்படாதவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸ்னா அறிவிப்பாளர் வந்துட்டு அறி அறிவிப்பாளர் அதில் இடம்பெறவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தாங்க, அவங்க பேர் என்ன, அவருடைய ஆசிரியர்கள் யார், மாணவர்கள் யார், என கம்ப்ளீட் டீட்டெயில் இருக்கணும். அப்போ தான் அவர் வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அவருடைய ம நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படணும், மனன சக்தி உறுதி செய்யப்படணும். இப்படி ஒன்றுமே இல்லை, இவர் குறித்து எந்த செய்தியுமே இல்லைங்கிறனால இவர் யாருன்னு அறியப்படாதவர். இவர் இந்த ஹதீஸ் இடம்பெறார் அப்படிங்கிற காரணத்தினாலையும் இவரிடம் இருந்து அப்துல்லா பின் முத்தவ்விஸ் அல்லது யசீத் பின் முத்தவ்விஸ் பேர்லேயே குழப்பம் உண்டு. இந்த இவர் வந்து அவருடைய மகன் அறிவிக்கிறாருன்ட்டு இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. அவர் இடம்பெறனாலே இந்த ஹதீஸ் வந்துட்டு திரு அதாவது இரண்டு பலகீனங்கள்னு சொல்லலாம். இப்னு இமா ஏன்னா இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் சொல்லும் பொழுது அதாவது அப்துல்லா பின் முத்தவ்விஸ் எனும் அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, முத்தவ்விஸுடைய மகன் அப்துல்லா பின் முத்தவ்விஸ், அவர் வந்து தன்னுடைய தந்தை வழியாக தனித்து அறிவித்தால் அது எதுவுமே ஆதாரமாகாது இமாம் இப்னு ஹிப்பானும் வந்துட்டு குறிப்பிடுறாங்க. எனவே வந்துட்டு இதுல வந்துட்டு இரண்டு குறைந்தபட்சம் இரண்டு குறைபாடுகள் உள்ள ஒரு ஹதீஸு இது வந்துட்டு பலகீனமான ஹதீஸு, சஹீஹான ஒரு ஹதீஸு கிடையாது. ஒருவர் வந்துட்டு இந்த மாதிரி வேண்டுமென்றே நோன்பை முறிப்பாரே ஆனால் அது பாவமான காரியம். அதற்கு நாம் என்ன செய்யணும்? அதற்காக அல்லாஹ்விடத்துல மனமுருகி நாம் வந்துட்டு பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு அதற்கு பகரமாக விடுபட்ட ஒரு நோன்பை வச்சிடணும். ஆனால் இவர் உதாரணமாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு இந்த மாதிரியான காரிய காரணங்களால் நோன்பு முறித்திருப்பாரே ஆனால் அதற்கு மார்க்கத்தில் என்ன பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கோ அந்த பரிகாரத்தையும் என்ன செய்யணும், நாம் வந்துட்டு நிறைவேற்றி விட வேண்டும் என்பதில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்.